ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் இரவும் விடியவில்லை பொழுதும் போகவில்லை அத்தியாயம் 16. எல்லா இல்லங்களிலும் 3 நாள் விருந்து சாப்பாடு, ஒரு மாதம் சாப்பாடு நம்ம செலவு, எல்லாம் கணக்கு எடுக்க சொல்லிவிட்டேன். நான் வந்ததும் பார்த்துக்கலாம் என்றார். சரி சம்பந்தி, தாலி சேலை வாங்க நீங்கள் வரணுமே என்று இந்திரவதி சொல்ல, நான் ஊருக்கு போன பிறகுதான் அங்கே உள்ள நிலவரப்படி தான் எப்போ வரணும் என்று தெரியும். அதனால் எங்களை எதிர்பார்க்க வேண்டாம், நீங்களே சிம்பிளாக ஒரு சேலை எடுத்துருங்க. அப்புறம் ஒரு சின்ன உதவி என்ற சிந்தாதேவி தயங்க, என்னம்மா சொல்லுங்க என்று இந்திரவதி சொல்ல, தாலி செயின் பற்றித்தான் என்று இழுக்கவும் பயந்து போனார்கள் இந்திரவதி. ஆத்தி, தங்கம் விற்கிற விலையில் தாலி வாங்குறதே பெரிய காசு, இவங்க எத்தனை பவுனில் கேட்க போகிறாங்களோ தெரியலையே என்ற பயம் அவர் அக்கியில் பிடிக்க, சொல்லுங்க சம்மந்தி என்று தைரியமாக கேட்பது போல் கேட்க, இல்லை சம்மந்தி, பாப்பா ரொம்ப வெயிட்டாக எதுவும் போட மாட்டா, அதனால் ரொம்ப சின்னதாக தாலியும் செய்யணும், செயினும் இருந்தால் போதும். ஏன்னா கழுத்திலேயே போட்டுக்கிறது இல்லையா, உறுத்தும், கழுத்தும் அவளுக்கு ரொம்ப சின்னது, சில டிசைன் எல்லாம் அவளுக்கு ஒத்து வராது, அதனால் ரொம்ப யுனிக்குவான டிசைன் தான் போடுவா, கோச்சிக்காதீங்க. ஆனால் இது இங்கே கிடைக்காது, பாம்பே டிசைன், பாம்பேயில் டிசைன் பண்ணினது, தப்பாக எடுத்துக்கலைனா நான் ஒன்று சொல்லவா என்று சிந்தாதேவி தயங்க, சொல்லுங்க என்றார் இந்திரவதி. இந்த செயின் புதுசு தான், எக்ஸ்ட்ரா இருந்தது, இதிலேயே தாலியை வாங்கி கோர்த்துருங்க, முடிஞ்சால் கிடைக்குதான்னு ட்ரை பண்ணு பாருங்க, கிடைக்கலைனா இதையே போட்டுடலாம் என்றார். சரி சம்மந்தி, நாங்கள் விசாரிக்கிறோம், கிடைக்கலைனா இதிலேயே போடலாம் என்றார் இந்திரவதி. என்னோட கல்யாணம் என் தாத்தா பாட்டி பார்த்து பண்ணினது. அப்போ என் கணவர் அதிகம் வெளிநாட்டில் இருக்கிறதாலையும் மும்பை வாசி என்பதாலும் அவங்க இஷ்டப்படி செஞ்சாங்க. எனக்கு எந்த முறையும் தெரியாது. அதனால் என்ன வாங்கணும் செய்யணும் என்பதை நான் கார்த்தி அம்மா கிட்ட கேட்டுக்கிறேன். உங்கள் குடும்ப வழக்கப்படி செய்ய வேண்டியதை நீங்களே சொல்லிடுங்க என்றார். தேதி குறித்த உடனே ஜோதிடர் போய்விட்டதால் இவர்கள் மட்டும்தான் இருந்து பேசினார்கள். புலி வெளியே போகணும், இருந்து சாப்பிட்டுட்டு போகணும் என்று சொல்ல, ஓகே மாப்பிள்ள, ஒரு நிமிஷம் என்றவர் உங்கள் மோதிர விரல் அளவும் கைவிரல் அளவும் வேணும் என்று சொல்லி அவன் விரல் கை அளவுகளை எடுத்து கொண்டதும் அவன் விடைபெற்றான். அதன் பிறகு அனைவரோடும் பேசி சிரித்தபடி உணவு சாப்பிட்டு விட்டு, உங்கள் எல்லாருக்கும் கல்யாணத்துக்கு நாங்கள் ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும், இது எங்கள் வழக்கம், நான் வந்த பிறகு மதுரையா சென்னையா என்று முடிவு பண்ணலாம் என்றவர் கிளம்பி சென்றார். என்னம்மா தாலி செயின்னு சொன்னதும் அரண்டு போயிட்டியோ என்று அருமவதி கேட்க, ஆமாடி, ஒரு நிமிஷம் நெஞ்சே அடைச்ச மாதிரி இருந்தது. அப்புறம் அந்த அம்மா காட்டின செயினை பார்த்ததும் பூ உம்படுத்தானா அப்படின்னு தான் நிம்மதியாக இருந்துச்சு. மிஞ்சி போனால் 2 பவுன் இருக்கும் என்று அவர் சொல்ல, 2 பவுன் இன்னைக்கு என்ன விலை தெரியுமா? 1.5 லட்சம் வருது என்றாள் நர்மதா. ஆமாம், என்ன பண்ணுறது, பண்ணித்தானே ஆகணும். இதோ அவங்க மோதிரம் செயின் என்று அளவு வாங்கிக்கிட்டு போயிட்டாக. நாமளும் செஞ்சுதானே ஆகணும், என்ன பண்ணுறது? அவன்தான் இந்த குடும்பத்தை தாங்க போகிறவன். அவன் பொண்டாட்டிக்கு செய்ய கணக்கு பார்க்கலாமா? நாளைக்கு அவன் பொண்டாட்டி எப்படி கணக்கு பார்த்தா நம்ம வீட்டில் ஒலை குதிக்குமா சொல்லு என்று மகளை கேட்பது போல் மூத்த மருமகளை பார்க்க, என்ன செய்யறது, கொண்டவன் சரியாக இருந்தால் கூரை ஏறி சண்டை போடலாம். எனக்கு வாச்சது சரியில்லை. அப்புறம் மூத்த மருமகளாக வந்து என்ன பண்ணுறது? எத்தனை வருஷம் ஆச்சு, இன்னும் இந்த கருத்து போன மஞ்ச கயித்தை தான் போட்டுக்கிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. ஏதோ இப்போ வரவளுகளுக்கு தங்கத்தில் தாலி செயின் எல்லாம் ஓர வஞ்சனை தான். ஒரு கண்ணில் வெண்ணெய், இன்னொரு கண்ணில் சுண்ணாம்பு. பார்க்கத்தானே போகிறேன் எல்லாத்தையும் என்று முறைத்து கொண்டு சென்றாள். இவளுக்கு ஏதாவது புரியுதான்னு பார்த்தீங்களாங்க? அவன் மாமியார் வீடு அவனுக்கு தங்கத்தில் எல்லாம் போடும்போது நாம் எப்படி வெறும் தாலி மட்டும் போட முடியும்? மஞ்ச கயிற்றுல கட்டினாலும் கொடி மாதிரியாவது போடணும் தானே. ஆஹா, எனக்கும் தானே 5ஆம் நாள் கொடி மாத்தினீங்க, வெறும் 2 காசு மட்டும் சின்னதாக கோத்துட்டு மஞ்ச கயிற்றுல தானே போட்டீங்க என்றாள் நர்மதா. இவ இன்னும் போகலையா என்று இந்திரவதி பார்த்தார். அடுத்த 2 நாளில் இன்ஜினியர் வந்து புலிகோனை பார்த்து அந்த வீட்டை பார்த்து சொல்லிட்டா வேலை ஆரம்பிச்சிருவேன். அப்புறம் இந்த வீட்டிலும் ஏதாவது ஒரு ரூமில் யாச்சும் அட்டாச்சு பாத்ரூம் கட்ட முடியுமான்னு மேடம் பார்க்க சொன்னாங்க என்றார். அதெல்லாம் எதுக்கு வேண்டாம், அதுதான் அந்த வீடு இருக்கே என்றான் புலி. இல்லை புலி, ஒரு நாள் கிழமைக்கு நல்ல நாளுக்கு நீ நம்ம வீட்டில் தங்க வேண்டி வரும். அப்போ அந்த பொண்ணு சௌகரியமாக இருக்கும்னு அந்த அம்மா சொல்லியிருக்காங்க, நியாயம்தானே, யோசிச்சு பாரு என்றதும், சரிம்மா அப்போ அந்த வீட்டையும் என்னென்ன பண்ணணும்னு சொல்லிடுங்க என்றான். சரி வா, அந்த வீட்டை போய் பார்ப்போம். நான் அந்த வீட்டுக்குள்ளே போய் 4-5 வருஷம் இருக்கும் என்னென்று மொத்த குடும்பமுமே சென்று பார்த்தார்கள். வீடு நன்றாக இருந்தது. 4-5 வருடம் ஆள் இல்லை என்றாலும் ஆள் வைத்து சுத்தம் பண்ணியதால் நன்றாகத்தான் இருந்தது. ஆனாலும் சிலவற்றை சரி செய்ய சொல்லிவிட்டு வந்தார்கள். அதன் பிறகு மூன்று இடத்திலும் ஒரு லாரி நிறைய ஆட்கள் வந்து இறங்கி இரவு பகலாக வேலை பார்த்தார்கள். முதலில் பக்கத்து வீட்டை சரி செய்த பிறகு அங்கே தங்கிக் கொண்டு அவர்கள் வீட்டை மராமத்து பணிகள் செய்தார்கள். சிமெண்ட் தரையை எடுத்துவிட்டு டைல்ஸ் போட்டார்கள். ஒரு பெரிய அறையின் வெளிப்பக்க சுவரை கதவு அளவுக்கு வெட்டி எடுத்துவிட்டு அதை ஒட்டி மிக மிக நவீனமான குளியலறை கழிப்பறை கட்டப்பட்டது. திருமணத்திற்கு 10 நாள் முன்புதான் எல்லா வேலையும் முடிந்து 3 வீடுகளும் பளபளவென்று காஸ்ட்லியான பெயிண்ட் அடிக்கப்பட்டு ஜொலித்தது. ஊர் முழுவதும் இதே பேச்சுத்தான். இந்த புலிக்கு வந்த வாழ்வை பாரேன், ஆண்டவன் கூரையை பொத்துக்கிட்டுல கொட்டிப்புட்டான் என்றார்கள். புது வீடு பல லட்சங்களை வாரி இறைத்து இன்டீரியர் செய்யப்பட்டு முழு வீடாக சோஃபா செட் முதல் ஃப்ரிட்ஜு முதல் நவீன சமையலறை சாதனங்கள் முதல் பெட்ரூம் வரை மிக மிக லக்ஸுரியாக செய்திருந்தார்கள். ஆர்கிடெக்ட் புலியிடம் டிசைன் மாடல் என்று கேட்க, இதை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது, அவங்க பொண்ணுக்கு பிடிச்ச மாதிரி செய்யட்டும் என்றான். இதற்கு இடையில் முதலில் நல்ல நாள் பார்த்து தாலி செய்ய கொடுக்கலாம் என்று இந்திரவதி கணவரோடும் மருதவேல் மற்றும் அவர் மனைவியோடும் மதுரை சென்றார்கள். அங்கே உள்ள பெரிய நகைக்கடையில் தாலி வாங்கி கொண்டு சம்மந்தி காட்டிய செயினை போல் செய்து செயினை ஃபோனில் போட்டு எடுத்து காட்டி, இந்த மாதிரி இந்த சைஸில் எங்களுக்கு மாடலில் செயின் வேணும் என்றார்கள். அதை பார்த்த கடைக்காரர், இந்த மாடல் ரொம்ப அபூர்வமா, இங்கே எல்லாம் கிடைக்காது, ஆனால் காரைக்குடியில் நகைப்பட்டறையில் மாடல் கொடுத்தா செய்வாங்க, இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்க என்றார்கள். எவ்வளவு வரும் என்று கேட்க, இந்த செயின் மாதிரி செய்யணும் என்றால் குறைந்தது 5 பவுன் வரும் என்றார்கள். என்னது 5 பவுனா? ஏங்க பார்க்கும்போதே ரொம்ப பொடுசாக இருக்குது, இதை போய் 5 பவுன்னு சொல்கிறீங்க என்று இந்திரவதி அதிர்ந்து போய் கேட்க, அந்த செயினை பார்த்த கார்த்தியின் அம்மா, அட இந்த மாடலா, இது அப்படித்தான் வரும், பார்க்க சின்னதாக தெரியும், ஆனால் தங்கம் கூடுதலாக வரும், கழுத்தில் கிடக்கிறதே தெரியாது, ரொம்ப வழுவழுப்பாக இருக்கும் என்றார். ஆத்தாடி, 2 பவுனுக்கே இந்த முறை திருவிழாவுக்கு பிறகு ஒரு முறை பந்தயத்துக்கு போய் புலிகோன் கொண்டு வந்து கொடுத்த பணத்தை வைத்துத்தான் வாங்கலாம் என்று வந்தார். இப்போது புஸ் சென்று போய்விட்டது. சரி, அவங்க செயின்லேயே போட்டுக்கொள்ளட்டும் என்று, சரிங்க நாங்கள் காரைக்குடியிலே வாங்கிக்கிறோம் என்று வந்துவிட்டார்கள். நாளை காலை சிந்தாதேவி வீட்டு கிரகப்பிரவேசம். இந்த 2 மாதமாக அடிக்கடி வெளிநாட்டிலிருந்து சிந்தாதேவி போனில் மாப்பிள்ளை கூடவும் இந்திராதேவி, கார்த்திக், மருதவேல், ஏன் காசிவேலிடம் கூட பேசினார். காசிவேலிற்கு அன்றே புலியை அந்த அம்மா பார்த்த பார்வையை வைத்தே இப்படி ஏதாவது செய்து விடுவாரோ என்ற சந்தேகம் வந்ததால் தான் அந்த அம்மாவிடம் பல முறை அவன் எங்கள் வீட்டு வேலைக்காரன் வேலைக்காரன் என்று சொன்னார். அப்படியும் அந்த அம்மா விடலை போலையே. சரி, கடவுள் யாருக்கு யாருன்னு முடிச்சு போட்டு வச்சிருப்பானோ, நமக்காக மாத்தவா போறான் என்று மனதை சமாதானப்படுத்தி கொண்டாலும் தம்பியிடம் புலம்பலை நிறுத்தலை. என்னடா இனி உன் தோப்பு துறவை யார்கிட்ட லீஸுக்கு விட போற என்றார்.
அதை பற்றி இன்னும் முடிவு பண்ணலை. கார்த்திகிட்ட தான் கேட்டேன், பதில் சொல்லலை. சரி அப்புறம் பார்க்கலாம்னு விட்டுட்டேன் என்றார். ஆனாலும் சிந்தாதேவி பேசும்போதும் சரிங்கம்மா ஆகட்டுங்கம்மா என்று கூளை கும்பிடு போட்டார். போடத்தானே வேண்டும், அவர் மருமகனின் முதலாளி அம்மாவாச்சே, அவரின் தயவு வேணுமே. கிரகப்பிரவேசத்திற்கு வேண்டிய ஏற்பாடுகளை மருதவேல் சொல்ல சொல்ல மேனேஜர் ஏற்பாடு செய்தார். இந்த 2 மாதமும் மேனேஜர் இதே ஊரில் புலியின் வீட்டில் சாப்பிட்டு கொண்டு தங்கிவிட்டார். முதலில் முதலாளி அம்மா ஏன் இப்படி கிறுக்குத்தனமா இந்த கிராமத்தில் இந்த குடும்பத்தில் கொண்டு வந்து பாப்பாவை கட்டணும் என்று கோபப்பட்டார் மனதில்தான். ஏனென்றால் சிந்தாதேவியும் உன்னதியும் லண்டன் சென்று 4 நாட்களுக்கு பிறகு போனில் அழைத்த விவேகானந்தன் திட்டி கொட்டி விட்டார். உன்னை எதுக்காக என் மனைவி மகள் கூட அனுப்பினேன்? அவங்களுக்கு வேலை செய்ய மட்டுமில்லை, அவங்களை பாதுகாக்கவும் தான். என் மகளின் உயிரே போக இருந்ததாமே, அப்ப நீ என்ன பண்ணி கிழிச்ச? இரு, உனக்கு இந்த வருடம் இன்க்ரிமெண்ட்டே கிடையாது, கட் பண்ண சொல்கிறேன் என்றார். சார், அது யாருமே எதிர்பார்க்காமல் நடந்த விபத்து. பாப்பாவுக்கு சின்ன காயம் கூட இல்லை, அந்த பையன் காப்பாத்திட்டார். டேய் முட்டாள், அந்த பையன்தான் என்னோட சின்ன மாப்பிள்ளையாம். என் மனைவி திருமணத்தை நிச்சயமே பண்ணி நாள் குறிச்சிட்டு வந்திருக்கிறா. அதுவரை நீ என்ன பண்ணின அங்கே என்றார். அப்போது மேனேஜர் பதில் சொல்ல முடியாமல் திருதிருத்தவ என விழித்தார். அவருக்கே இதுவரை தெரியாதே, அடிக்கடி மேடம் இந்த ஊருக்கு தனியாக வந்தது இதற்குத்தானா? சாமி கும்பிட போறேன் என்று சொல்லிவிட்டு போய்விட்டாரே, இப்போ முதலாளிக்கு என்ன பதில் சொல்றது என்று விழித்தார். உன்னை போய் என் மனைவி மகளைக்கு காவலா அனுப்பினேன் பாரு, என்ன சொல்லணும்டா என்றவர் போனை வைத்து விட்டார். பிறகு ஃபோன் செய்த சிந்தாதேவி, உங்கள் முதலாளியை சொன்னதை கேட்டு பயப்படாதீங்க, அவர் இப்போ கோபத்தில் இருக்கிறாரு, அப்புறம் சரியாகிவிடும், நீங்கள் நான் சொன்ன வேலைகளை பாருங்க என்றார். அதன் பிறகு புலியிடமும் அவங்க வீட்டாரிடமும் மரியாதையாக நடந்து கொண்டார். முதலில் ஏன் இந்த குடும்பத்தில் கொடுக்கணும் என்று நினைத்தவருக்கு புலியின் குணமும் பண்பும் பழகும் விதமும் ரொம்ப பிடித்து விட்டது. கோபம் இருக்கும் இடத்தில்தான் குணம் இருக்கும் என்பது போல்தான் இந்திரவதி பட்டென்று பேசினாலும் யார் வயிறும் வாடக்கூடாது என்று நினைப்பார். என்னதான் பெரிய மருமகளை வேலை செய்யலை என்று திட்டினாலும் மருமகளுக்கு கொடுக்காமல் பெற்ற பிள்ளைகளுக்கு கூட திங்க கொடுக்க மாட்டார். வசதியில்லை என்றாலும் மற்றவர்களை மதித்து நடத்தும் வள்ளியன் இந்திரவதி உழைப்பும் பண்பும் புரிந்தது. புலியின் உயரம், உடற்கட்டு, வலிமை, ஆளுமை, கம்பீரம் பார்த்து பிடித்து போனது. சரிதான், பாப்பாவை நல்லா வச்சுக்கிட்டா போதுமே, பாப்பாவின் பல கோடி ரூபாய் சொத்தும் இவங்களுக்கு தானே, பிறகு என்ன என்று அவரும் சிந்தாதேவி பக்கம் சாய்ந்து விட்டார்.
சில வருடங்களுக்கு பிறகு தன்னை தேடி வந்த மனைவி மகளை விவேகானந்தன் தானே நேரடியாக சென்று வரவேற்றார். அப்பாவை கண்டதும் ஓடி அவரை அணைத்து கொண்டு குதித்தாள் உன்னதி. அப்பா அப்பா என்று அவளுக்கு கண்ணீர் வந்தது. அழுதால் அப்பாவுக்கு பிடிக்காது பாப்பா என்று சிந்தா சொன்னதும், யார் அழுதா? கண்ணுக்கு ஜலதோஷம் பிடிச்சிருக்கு, அதுதான் தண்ணியா ஊத்துது என்றாள். விவேகானந்தன் வாய்விட்டு சிரித்தார். அவர் இப்படியெல்லாம் சிரிக்க மாட்டார். இன்றைக்கு ஏன் இந்த ஆனந்தம் என்று சிந்தா கேட்டார்.